இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
அமெரிக்காவின் ஃபீனிக்ஸ் நகரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் 29 வயதான பெண் ஒருவர் 14 ஆண்டுகளாக கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வராங்க. யாரும் எதிர்பாராத வகையில் அவருக்கு கடந்த மாதம் 29ஆம் தேதி குழந்தை பிறந்திருக்கு. 14 ஆண்டுகளாக கோமாவில் இருந்த பெண்ணுக்கு குழந்தை பிறந்தது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கலாம் என்கிற கோணத்தில் போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இதையடுத்து மருத்துவமனையில் தீவிர விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. உண்மையை கண்டறிவதற்காக மருத்துவமனையில் பணியாற்றும் அனைத்து ஆண்களுக்கும் DNA test எடுத்திருக்காங்க. அப்போது கோமாவில் இருந்த பெண்ணிற்கு குழந்தை பிறந்ததற்கு ஆண் நர்ஸ் காரணம் என தெரிய வந்திருக்கு. மருத்துவமனையில் ஆண் நர்ஸாக பணியாற்றும் நாதன் சுதர்லாண்ட் என்பவர்தான் கோமாவில் இருந்த பெண்ணை பலாத்காரம் செய்து கர்ப்பமாக்கினார் என்பது DNA பரிசோதனை மூலம் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து ஃபீனிக்ஸ் நகர போலீசார் அவரை கைது செய்து தீவிர விசாரணையை நடத்திட்டு வராங்க.